சரி, எங்க பாருங்க பிள்ளைகள், ராதாவை விட கீதா உயரமானவள். அப்ப நான் என்ன செய்யறேன்? ராதாவுக்கு மேல கீதாவை போட்டுக் கொள்றேன். ஏன் எங்களுக்கு ராதாவை விட கீதா உயரமானவள், எனினும் சீதாவை விட உயரம் குறைந்தவள். அப்ப எங்களுக்கு சீதாவை விட உயரம் குறைந்தவள். அப்ப இதுதான் எங்களுக்கு சீதா. ஏன் பிள்ளைகள் இந்த கீதா வந்து பாருங்க, ராதாவை விட ராதாவை விட கீதா உயரமானவள், எனினும் சீதாவை விட உயரம் குறைந்தவள். சரி, அப்ப நான் இப்படி எழுதி கொண்டுட்டேன் பிள்ளை. மீரா ராதாவை விட உயரம் குறைந்தவள். அப்ப ராதாக்கு கீழே தான் பிள்ளைகள் எங்களுக்கு யார் வருவா? மீரா வருவா. சரியா பிள்ளைகள்? ரா மீரா ராதாவை விட உயரம் குறைந்தவள். எனின் இவர்களுள் மிக உயரமானவர் யார்? யார் பிள்ளைகள் மேல இருக்கிறவங்களுக்கு? சீதா. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளைகள் சீதா. சரிதானே பிள்ளைகள்? அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்வி பார்த்துக் கொள்ளுவோம். சரியா? வினா குறியிடப்பட்ட இடத்தில் வர வேண்டிய எண் யாது? சரியா? வினா குறியிடப்பட்ட இடத்தில் வர வேண்டிய எண் யாது? சரி, இது உங்களுக்கு கண்கோளம் மாதிரி. இங்க பாருங்க பிள்ளைகள், ஓர் ஒன்று ஒன்று இங்க இருக்குது பாருங்க, மும்மூன்று ஒன்பது இங்க இருக்கு. சரியா? ஓர் ஒன்று ஒன்று இந்த இருக்கு, ஈச்செண்டு நாலு இங்க நாலு இருக்கிற. சரிதானே பிள்ளைகள்? அப்ப இதுல ரெண்டு இருக்குது. அப்ப எங்களுக்கு ஈச்செண்டு பிள்ளைகள் நாலு. என்ன பிள்ளைகள்? அதே மாதிரி பாருங்கோ, மும்மூன்று ஒன்பது. அப்ப எங்களுக்கு ஆன்சர் என்ன பிள்ளைகள்? நாப்பத்தி ஒன்பது. சரி, அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து நாப்பத்தி ஒன்பது. ஓகே, அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்விக்கு போய் கொள்ளுவோம். சரிதானே பிள்ளைகள்? கவனிச்சு கொள்ளுங்கோ. நூறு மீட்டர் நீளமான வேலி ஒன்றில், சரியா வடிவா கவனிச்சு கொள்ளுங்க, நூறு மீட்டர் நீளமான வேலி ஒன்றில் இரு தூண்களுக்கு இடையே ஐந்து மீட்டர் இடைவெளி உள்ளது. சரியா பாருங்க பிள்ளைகள், ரெண்டு தூண்களுக்கு இடையில தான் பிள்ளைகள் எங்களுக்கு என்ன செய்தான் அஞ்சு மீட்டர் இடைவெளி வந்து இருக்குது. சரியா பிள்ளைகள்? ரெண்டு தூண்களுக்கு இடையில எங்களுக்கு அஞ்சு மீட்டர் இடைவெளி வந்து இருக்குது. சரிதானே? அஞ்சு மீட்டர் இடைவெளி உள்ளவாறு எத்தனை தூண்களை நட முடியும்? சரி, அப்ப எங்களுக்கு ரெண்டு தூண்களுக்கு இடைப்பட்டதான் வந்து பிள்ளைகள் அஞ்சு மீட்டர். மொத்தம் எங்களுக்கு அந்த வேலியின் நீளம் என்ன பிள்ளைகள்? நூறு மீட்டர். அப்ப நான் என்ன செய்யறேன்? முதலாவது நூறு மீட்டரை வந்து நான் என்ன செய்ய போறேன்டா பிள்ளைகள், நூறு மீட்டரை அஞ்சால வகுத்து கொள்ள போறேன். சரி, அஞ்சால வகுத்தனண்டா எனக்கு எத்தனை இடைவெளி வரும்ன்றது தெரியும். சரிதானே பிள்ளைகள்? இங்க பாருங்கோ, ஐ ரெண்டு பத்து.
சரியா பிள்ளைகள்? பத்துல பத்து போனா எங்களுக்கு பூஜ்ஜியம். இந்த அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், இந்த பூஜ்ஜியத்தை என்றக்கினா ஐ சைபர் எங்களுக்கு சைபர். அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளைகள் எங்களுக்கு அதாவது வந்து நூறு அஞ்சால பிரிச்சா பிள்ளைகள் இருபது. அப்ப எங்களுக்கு மொத்தமா பிள்ளைகள் இருபது இடைவெளிகள் இருக்க போகுது. சரி, இருபது இடைவெளிகள் இருக்குது. ஆனா எங்களை கேட்டது எத்தனை தூண்கள்? சரி, அப்ப பாருங்க, ரெண்டு தூணுண்டா தான் பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு இடைவெளி. சரி, அதே மாதிரி இங்க பாருங்க பிள்ளைகள், மூன்று தூண்கள் என்றா இங்க பாருங்க ரெண்டு இடைவெளி. சரி, அப்ப எங்களுக்கு பிள்ளைகள் இருபத்தி ஒரு தூண்கள் இருந்தா தான் பிள்ளைகள் எங்களுக்கு வந்து இருபது இடைவெளி வந்து வரும் பிள்ளைகள். சரி, அப்ப எங்களுக்கு வந்து இருபத்து இருபத்தி ஒரு தூண்கள் தான் பிள்ளைகள் ஆன்சர். விளங்கினதா? இருபத்தொரு தூண்கள் என்றா எங்களுக்கு இருபது இடைவெளி, இருபது அஞ்சால பெருகினா எங்களுக்கு நூறு ஆன்சர் வரும். சரிதானே பிள்ளைகள்? ஓகே, அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்விக்கு அடுத்த கேள்வியை நோக்கி போவோம். சரியா? இருபத்தி நாலாவது ஊடு காட்டும் தாள் ஒன்றில். சரியா வடிவாக கவனிச்சு கொள்ளுங்க. ஊடு காட்டும் தாள் உங்களுக்கு தெரியும். ஊடு காட்டும் தாள் என்றால் ஒளியை வந்து கசிய விடக்கூடிய தாள். சரியா பாருங்க, ஊடு காட்டும் தாள் ஒன்றில் அச்சிடப்பட்ட எழுத்துக்களை கொண்ட தாளினை புள்ளிக்கோடுகள் வழியே மடிக்கும் போது தோன்றும் உருவாக அமையக்கூடியது. சரி, இவரை நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இவர் அப்படியே தூக்கி இங்க மடிக்க போறோம் பிள்ளைகள். மடிக்கிறது தானே பிள்ளைகள், இவர் இப்படியே தூக்கி மடிக்கிறார். அப்ப எங்களுக்கு ஏற்கனவே இப்படி ஒரு சி என்று இருந்தது. இவரை நாங்கள் இப்படியே தூக்கி மடிக்க பிள்ளைகள், இங்க பாருங்க, இவரை நாங்கள் இப்படியே கொண்டு போறோம் என்ன பிள்ளைகள்? அப்ப இவரை நாங்கள் இப்படியே தூக்கி மடிக்க திருப்ப என்ன நடக்குமெண்டா, இவரோடு இவர் வந்து பிள்ளைகள் இப்படி ஜாயின் ஆகுவார். சரி, அதாவது வந்து எங்களுக்கு எந்த ஆன்சர் வருமெண்டா பிள்ளைகள், எங்களுக்கு வந்து ரெண்டாவது ஆன்சர். என்ன பிள்ளைகள்? ரெண்டாவது ஆன்சர் வந்து வரும். வேணுமெண்டா நீங்கள் என்ன செய்யலாம், இப்படி ஒரு தாள்ல வந்து கீறி போட்டு அதை நீங்கள் என்ன செய்யுங்க, மடிச்சு பாருங்கோ, ஒளி ஊடு காட்டும் தாள இருக்கணும் அந்த தாள். சரிதானே? அதே மாதிரி அப்ப எங்களுக்கு இருபத்தி நாலுக்கு ரெண்டாவது விடை. சரி, அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்வியை பார்த்து கொள்ளுவோம். சரியோ? பாருங்கோ, நல்ல ஒரு கேள்வி கவனிச்சு கொள்ளுங்கோ. தீபன் ஆறு நிமிடங்களில் செண்டு பூக்களை செய்வான். சரி, அப்ப வடிவா கவனியுங்கோ பிள்ளைகள். ஆறு நிமிடங்கள்ல, சரியோ, ஆறு நிமிடங்கள்ல வந்து எங்களுக்கு வந்து தீபன் வந்து ரெண்டு பூக்களை செய்வார். சரியா பிள்ளைகள்? தீபன் எத்தனை பூக்களை செய்வார்? ரெண்டு பூக்களை வந்து செய்து கொள்ளுவார். சரி, அப்ப பாருங்க, ஆறு நிமிடங்கள்ல ரெண்டு பூக்களை செய்து கொள்ளுவார். அவன் மூன்று பூக்களை செய்து முடிக்க எடுக்கும் நேரம். அப்ப எங்களை நேரம் தானே கேட்டவே. அப்ப இங்க பாருங்க, நான் இதையும் மாத்தி எழுதுறேன், எங்களை நேரம் கேட்டபடி. அஞ்சு பாருங்க, ரெண்டு பூ செய்ய பிள்ளைகளுங்களுக்கு ஆறு நிமிடம் எடுக்குது.
சரியோ? அப்ப நான் பாருங்க, ஒரு பூச்செய்ய, சரியோ, ரெண்டு பூச்செய்ய ஆறு நிமிடம் என்றா பிள்ளைகள், ஒரு பூச்செய்ய எங்களுக்கு மூன்று நிமிடம். அது எல்லாருக்குமே தெரியும், ஈர் மூன்று தான் ஆறு. அப்ப ஒரு பூச்செய்ய மூன்று நிமிடங்கள் என்றா எங்களுக்கு எத்தனை பூ செய்ய போற? மூன்று பூ செய்ய. அப்ப ஒரு பூ செய்ய மூன்று நிமிடங்கள் என்றா பிள்ளைகள், மூன்று பூ செய்ய எங்களுக்கு இங்க பாருங்க, மூன்று பூ என்றா மூன்றால பெருக்க வேணும். அப்ப பெருக்கினமெண்டா பிள்ளைகள் எங்களுக்கு மும்மூன்று ஒன்பது. சரி, அப்ப பாருங்க எங்களுக்கு ஆன்சர் வந்த பிள்ளைகள் ஒன்பது நிமிடங்கள். என்னதான் ரெண்டு நிமிஷத்துல ஆறு பூ செய்யலாம்னா ஒரு நிமிஷத்துல மூன்று பூ செய்யலாம். அப்ப எங்களுக்கு மூன்று நிமிஷத்துல பிள்ளைகள் ஒன்பது பூ வந்து நாங்க செய்து கொள்ளலாம். அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து எங்களுக்கு பிள்ளைகள் ஒன்பது நிமிடங்கள். சரியா? ஓகே. அதே மாதிரி பாருங்க, நாங்க அடுத்த கேள்விக்கு போயிருக்கோம். சரியோ? சரியான ஒழுங்கில் அமைந்துள்ள விடையை தெரிவு செய்க. ஒழுங்கில் அமைஞ்சிருக்கணுமா? சரியா பிள்ளைகள்? பாருங்க, milli metre, kilometre, centimetre, metre எங்களுக்கு பிழையான ஆன்சர். ஏன் எங்களுக்கு மில்லி மீட்டருக்கு அடுத்த அளவு வந்து அளவு, அதாவது வந்து மில்லி மீட்டருக்கு அடுத்த அளவு வந்து எங்களுக்கு பிள்ளைகள் சென்டிமீட்டர். அப்ப சென்டிமீட்டர் இங்க வந்திருக்கணும். அப்ப எங்களுக்கு இந்த விட வராது. அடுத்ததை பார்த்தோம்னா மீட்டர் வந்து இங்க சென்டிமீட்டர் வருது, அதுவும் எங்களுக்கு வராது. ஏன் எங்களுக்கு ஆகச்சிறிய அளவிட வந்து பாருங்க பிள்ளைய, ஆக சின்ன அளவிட வந்து எங்களுக்கு மில்லி மீட்டர். சரியோ? பத்து மில்லி மீட்டர் சேர்ந்துதான் பிள்ளைகள் ஒரு சென்டிமீட்டரையே உருவாக்கும். அப்ப அடுத்த அளவிட சென்டிமீட்டர். அதுக்கு அடுத்தது பாருங்க பிள்ளைகள், நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தா தான் பிள்ளையர் எங்களுக்கு ஒரு மீட்டர். அப்ப சென்டிமீட்டருக்கு அடுத்தது எங்களுக்கு மீட்டர். அடுத்தது ஆயிரம் மீட்டர் சேர்ந்தா தான் பிள்ளைகள் எங்களுக்கு கிலோமீட்டர். சரி, அப்ப எங்களுக்கு milli metre, centimetre, metre, kilometre இந்த ஒழுங்கில் இருக்கிற விட வந்து எங்களுக்கு மூன்றாவது ஆன்சர். சரிதான பிள்ளைகள்? அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து மூன்று. சரி பிள்ளைகள், அத மாதிரி நாங்க இப்ப அடுத்த வினாக்கு போய்கொள்ளுவோம். சரி, வினா குறியிடப்பட்ட இடத்தில் வர வேண்டிய சரியான உரு யாது? சரியா, வடிவா கவனிச்சு கொள்ளுங்க. சரியோ, இந்த அதாவது இந்த முதலாவது படத்துல வந்து எங்களுக்கு இந்த இடத்துல வந்து நிலச்சி இருக்கு. சரியோ, அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இவரை விட்டுட்டு இங்க பாருங்க, இங்க நிலச்சி இருக்கு. சரியோ, ரெண்டாவது உருவில. அதே மாதிரி இவரை விட்டுட்டு பாருங்க பிள்ளைகள், எங்களுக்கு அடுத்த உருவில வந்து இங்க பாருங்க, இங்க நிலச்சி இருக்கு. என்ன பிள்ளைய இங்க பாருங்க, இந்த ஒரு வேண்டா இவரை விட்டு எங்களுக்கு இங்க நிலச்சி இருக்கு. அதே மாதிரி இவரை விட்டு எங்களுக்கு இங்க நிலச்சி இருக்குது. இனி பாருங்க பிள்ளைய, இவரை விட்டு எங்களுக்கு இங்க நிலச்சி இருக்கணும். என்ன இங்க பாருங்க, இங்க நிலச்சப்பட்டு இருக்கு. இனி எங்களுக்கு என்ன விட வரும்? இவரை விட்டு எங்களுக்கு என்ன செய்வ, இந்த இடத்துல நிலச்சப்பட்டிருக்கும். அப்ப எங்களுக்கு எந்த விட பிள்ளைகள்? இந்த முதலாவது விட தானே எங்களுக்கு இவரை விட்டு இங்க நிலச்ச போறோம். அப்ப இங்க நிலத்தினபடியே வார விட வந்து எங்களுக்கு முதலாவது விட. சரி, அது ஈஸியான கேள்வி என்ன பிள்ளைய? ஓகே, அதே மாதிரி பாருங்க, நாங்க அடுத்த கேள்விக்கு போய்கொள்ளுவோம். இருபத்தி எட்டாவது கேள்வி. சரியோ பாருங்க, ஒரு நிறையில் ஐந்து மீன்றின் பேணிகள் வீதம் அடுக்கப்பட்டுள்ள சதுர வடிவான அடித்தளம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சரி, இங்க பாருங்க, ஒரு நிறையில வந்து நிறை, சரியோ எல்லாருக்கும் நிறை தெரியும். ஒரு நிறையில வந்து அஞ்சு, சரியோ அஞ்சு மீன்றின் பேணிகள் வீதம் அடுக்கப்பட்ட சதுர வடிவான ஒரு அடித்தளம் இருக்குது. சரி, இங்க பாருங்க பிள்ளை, இப்படி ஒரு சதுர வடிவான சதுரமாய் சதுர வடிவான சரி சதுர சதுர வடிவான அடித்தளம் ஒன்று அமைக்கப்பட்டு அங்கு அமைக்கப்பட்டுள்ள மொத்த மீன்றின் பேணிகள். சரி, நிறைய எங்களுக்கு அஞ்சு அடி அடுக்கி கிடக்குது பிள்ளைய. அப்ப இங்க பாருங்க, நிறைய அஞ்சு அடுக்கி இருக்குதுண்டா பிள்ளைய. இங்க பாருங்க, இப்படி எங்களுக்கு இந்த சைக்கிளையும் பிள்ளைகள் எங்களுக்கு அஞ்சு தான் அடுக்கப்பட்டிருக்கும். சரி, அப்ப எங்களுக்கு பாருங்க, மொத்த மீன்றின் பேணிகள் கேட்டா ஐயஞ்சு எத்தனை பிள்ளைகள்? இருபத்தி அஞ்சு. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து இருபத்தி அஞ்சு. சரிதானே பிள்ளைகள்? ஓகே, அதே மாதிரி நாங்க அடுத்த கேள்விக்கு போய், சரியா, இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்கு போய்கொள்ளுவோம் பிள்ளைகள். சரியோ பாருங்கோ, கதிரவன் வடிவா கவனிச்சு கொள்ளுங்கோ. கதிரவன் ஐம்பது பக்கங்கள் உள்ள கதை புத்தகத்தில் முதல் நாளில் ஐந்து தாள்களை வாசித்த பின்னர், சரி, ஒரு ஒரு அது வந்து ஐம்பது பக்கங்கள் உள்ள ஒரு கதை புத்தகம் இருக்குது பிள்ளை. அதுல பாருங்க, முதல் நாள் அஞ்சு தாள்களை வாசிக்கிறார். பின்னர் மீதியை ரெண்டாம் நாளில் வாசித்து முடித்தார். சரி, அப்ப பாருங்க, இதுல பக்கங்கள் என்று இருக்கு, இங்க தாள்கள் என்று இருக்குது. சரி, அதை நாங்கள் கேள்வியை வந்து இதாலதான் பிள்ளைகள் வடிவா அவதானிச்சு வாசிச்சு கொள்வோம். சரி, ஐம்பது பக்கங்கள்ல அஞ்சு தாள்களை வாசிக்கிறார், ரெண்டாம் நாள் மீதியை வாசிக்கிறார். கேட்ட கேள்வி வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை. அப்ப நான் முதல் பக்கங்களுக்கு மாத்துவோம். சரி, அப்ப வேற கதிரவன் ஐம்பது பக்கம் மட்டும் தான் இருக்குது எங்களுக்கு. இதுல இதுல அஞ்சு தாள் பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும். ஒரு தாள்ல பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும் ரெண்டு பக்கங்கள். அப்ப பாருங்கோ, அஞ்சு தாள்லையும் பிள்ளைகள் எங்களுக்கு ஐ ரெண்டு எத்தனை பத்து பக்கங்கள் இருக்கும்.
சரி, அப்ப முதல் நாள் வந்து அவர் பத்து பக்கம் வாசிச்சிருப்பார். சரி, அப்ப பாருங்க உங்களுக்கு ஐம்பது பக்கம் இருந்தது, அதுல வந்து பத்து பக்கம் வாசிச்சாச்சு. அப்ப நாங்க கழிச்சு விட்டா மீதி எத்தனை பக்கம் எங்களுக்கு வேற தானே பிள்ளைய? சைவர்ல சைவர் போனா சைவர், அஞ்சுல ஒன்று போனா நாலு. அப்ப மீதிய ரெண்டாம் நாள்ல வாசிக்கிறாருண்டா, ரெண்டாம் நாள் வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை எங்களுக்கு நாற்பது. சரிதான பிள்ளைகள்? அப்ப எங்களுக்கு நாற்பது வந்து ஆன்சர். சரி, அதே மாதிரி பாருங்க, நாங்கள் அடுத்த கணக்குக்கு போவோம். சரியா பாருங்க பிள்ளைகள், உயிரெழுத்து.